Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய வளைகாப்பு வீடியோ தாங்க. அப்போல்லாம் நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். ஸோ மாடியில் தான் வந்து வளைகாப்பு பண்ணோம். ரொம்பவே சூப்பராக போச்சு. ஆனால் நான் ரொம்பவே நிறைய வந்து மிஸ் பண்ணி அழுதேன். அது என்னன்னு சொல்லி வீடியோட எண்டில் சொல்கிறேன். மாடியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இது எல்லா பொருளுமே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்தது தான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சாப்பாடு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவர் தான் எங்கள் தாத்தா. பின்னாடி எங்கள் தாத்தா, பாட்டி, பெரியம்மா, சித்தி, அத்தை, மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் தாத்தாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து என்னை தோள் மேலேயே தூக்கிட்டு போவார் ஸ்கூலுக்கு. பட் அவர் இப்போ இங்கே இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாட்டி. இவங்க வந்து எங்கள் அப்பாவோட அம்மா. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நலங்கு வச்சாங்க. ஸோ அவங்களுக்கு 10 குழந்தை. அவங்க கையால் வளையல் போட்டுக்கிட்டால் எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்குன்னு சொல்லி அவங்க தான் மொதல் நலங்கு வந்து எனக்கு வச்சாங்க. அருகம்புல் வளையல் தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பச்சை புடவை தான் எங்கள் ஊர் வழக்கப்படி வந்து கட்டுவாங்க. இவங்க எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி, என்னோட சித்தி. அவங்க அதுக்கப்புறம் வச்சாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக நலங்கு வந்து வைக்க ஆரம்பித்தாங்க. நான் ரொம்ப அழுத ஃப்ரெண்ட்ஸ். அம்மா இல்லை, அம்மா வந்து வரல, அண்ணா வரல, அப்பா வரல. ஆனால் திங்ஸ் மட்டும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அம்மா அப்பா இல்லாமல் அந்த பொருள் மட்டும் நமக்கு எதுக்கு அப்படின்ற அளவுக்கு எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து அந்த நான் இருந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் வீட்டுக்குமே நான் அவ்வளோ பலகாரம் கொடுத்தேன். அது எல்லாமே அம்மா வீட்டிலேருந்து வந்தது தான். அப்போல்லாம் எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சடங்கு பண்ணுவாங்க. குனியை வச்சுட்டு முதுகில் வந்து தேங்காய் வந்து பால் ஊற்றி கலந்து ஊற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்குன்னா என்ன குழந்தைன்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க ஃபைனலாக கண்ணு திறந்து. அப்போ வந்து அந்த சடங்கு முடிச்சுட்டு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே எனக்குமே நம்பிக்கை வந்துருச்சு. ஃபைனலாக வந்து வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. என்னுடைய friends, college friends, company friends எல்லாருமே வந்திருந்தாங்க. என் பக்கத்தில் இருக்கிறது அக்கா பொண்ணு தான். ஸோ அக்கா வந்து ஓரமாக நின்று இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்கள வந்து ஃபோட்டோவில் காட்டலை, ஏன்னா அவங்க மேலே மேலே கோவப்படுவாங்கன்றதுக்காக நான் காட்டலை. ஸோ இப்படி தான் என்னோடய வளைகாப்பு போச்சு. என் வீட்டுக்கார் பக்கத்தில் வந்து உட்காரல ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து இருக்கிறதால நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். தனிப்பட்ட முறையில் வளைகாப்பு பண்ணிக்கிட்டேன். ஊர் வழக்கப்படி கணவன் மனைவி உட்கார வச்சு தான் வளைகாப்பு பண்ணுவாங்க. அதெல்லாம் எனக்கு நடக்கலை. ஸோ இது மாதிரி நிறைய ஏக்கங்கள் கஷ்டங்களோடையே தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. இதுக்கு மேலேயும் காயப்படுத்தாதீங்க.